மைக்ரோகிரீன்ஸை வச்சு எப்படிலாம் நம்ம ஃபுட் ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு விஷுவலாக காட்டுறோம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து நாங்கள் எல்லாரும் குழுவாக சேர்ந்து இந்த பண்ருட்டி பசுமை உணவகம் என்ற ஒரு உணவு தயாரிக்கும் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதை சிறப்பாக நடத்த இருக்கிறோம். ஒரு சின்னதாக நாங்கள் வந்து சேலட் வந்து செய்கிறத இப்போ செய்முறையாக பார்க்க இருக்கிறோம்.
நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது வந்து no oil no boil, அதை எந்த விதமான சமையல், அதை பச்சையாக சாப்பிடக்கூடிய ராவாக சாப்பிட்ற ஒரு பொருளை இன்னைக்கு செஞ்சு காட்டுறோம், உணவுப் பொருள்.
உணவுப் பொருள்.
இதில் நம்ம பார்த்திங்கன்னா இது கொள்ளு மைக்ரோகிரீன்ஸ். இதை வந்து இப்போ நம்ம எப்படி வந்து கட் பண்ணி அதை அதுலேருந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம்.
தண்ணியில் போடுங்க மேடம்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை ரொம்ப அழுத்தி கழுவக்கூடாது, லேசாக. இது என்ன கொக்கோபைட்டில் நம்ம வளர்க்குறதுனால ரொம்ப இதில் மண்ணெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம இதை மெதுவாக லேசாக அலசி எடுத்துக்கிட்டு அலசிக்கிறோம்.
அப்படி ஃபேஸ் அப்படியே காமிங்க.
அலசிட்டு இதை வந்து அப்படியே கட் பண்ணுறோம். நம்ம சேலட் செய்கிறதுனால ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மைக்ரோகிரீன்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்றது நமக்கு முழு சத்தாக மாறும். இதில் அதிகமான ஃபைபர் இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு செரிச்சிடும். வயசானவங்க கூட இதை வந்து சாப்பிட்லாம்.
கான்ஸ்டிபேஷனும் இருக்காது.
ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் சின்னதாக ஒரு சேலட் பண்ணலாம். இதிலே பண்ணிக்கலாம்.
அதில் போடுங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து 12 மணி நேரம் ஊற வச்ச கொண்டக்கடலை இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக்ரோகிரீன்ஸை ஆட் பண்ணிக்கிறோம்.
எல்லாத்துலேயுமே போடுங்க. கொள்ளு
இது வந்து கொள்ளுவோட மைக்ரோகிரீன்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா அது மாதிரி 12 மணி நேரம் முளை கட்டிய இந்த கொள்ளு.
கொஞ்சம்
இது கூட வந்து நம்ம கேரட்டு, கோஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி இதெல்லாமே ஆட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்லாம்.
வெங்காயம்,
இது கூட கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள்,
அப்படியே உப்பு லைட்டாக போடுங்க.
உப்பு சேர்த்து உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி மிளகுத்தூளும் நம்ம ஆட் பண்ணி சாப்பிடும்போது இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துள்ள ஒரு பொருள். நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வராது.
மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் இருக்க
பெரியவங்களும் இதை வந்து சாப்பிட்லாம். இதனால நமக்கு நிறைய புரோட்டீன்ஸ் கிடைக்குது.
குழந்தை முதல் பெரியவர்கள் வரை
இது வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்குறோம், எல்லாம் ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப ஒரு
முழுமையான
இதை வந்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது.
ஈஸியாக செய்யக்கூடியதும் நம்ம சுலபமாக ஈஸியாக செய்யலாம். ஓகே, இது வந்து நம்ம ஏற்கனவே இது தயார் பண்ணி வச்சுருக்கோம்.
முழுமையாக தயார் பண்ண உணவு,
முழுமையான தயார் பண்ணி இதில் கேரட்டு, வெங்காயம், கோஸு, அப்புறம் முளைக்கட்டிய பச்சை பயிறு, கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்துருக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மைக்ரோ கிரீன்ஸை வச்சு நம்ம முதல் முதலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை உணவுப் பொருளாக தயாரித்து சாப்பிடும்போது அதில் பலவிதமான சத்துக்கள் இருக்குது. நிறைய பேர் இதை எப்படி சாப்பிட்றது விளைவிச்சிடுறாங்க, ஆனால் எப்படி சாப்பிட்றதுன்றது தெரியாமல் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த சேலட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் செய்யக்கூடிய அரைத்து செய்யக்கூடிய சமைத்த உணவு, அதை சமையல் பண்ணியும் இதை வந்து சாப்பிடும்போது அதில் நமக்கு வந்து சத்துக்கள் கிடைக்குது. இது மைக்ரோ கிரீன்ஸை வச்சு அதை ஒரு அடை செய்திருக்கோம்.
மைக்ரோ கிரீன்ஸ் வைத்து
எல்லாருமே எடுத்துக்கலாம், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், பெரியவர் குழந்தைங்க முதல் பெரியவர் வரை. கடலூர் மாவட்டம் பண்ருட்டிலேருந்து நான் கலைச்செல்வி பேசுகிறேங்க. நாங்கள் வந்து இப்போ இந்த மைக்ரோ கிரீன்ஸ் பற்றி நாங்கள் சாமுண்டீஸ்வரி எங்கள் மேடம் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் வந்து பலன் வந்து சத்தும் பலனும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்காக நாங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நாங்கள் உணவு பசுமை உணவகம்ன்ற மாதிரி ஒரு உணவு தயாரிக்கிறத நாங்கள் பண்ருட்டியில் ஆரம்பிச்சிருக்கோம்.
பண்ருட்டியில் ஆரம்பிச்சு.
அந்த உணவு பற்றி நிறைய உணவுகள் வந்து இதில் வந்து நம்ம செய்யலாம். அதன் மூலிமா நம்மளுக்கு வந்து உடம்பை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய நிறைய சத்துக்கள் வந்து இந்த மைக்ரோகிரீன்ஸ் மூலிமா உணவு மூலிமா நம்மளுக்கு கிடைக்குது. 30 வகையான உணவுகள் இந்த வகையில் நம்ம தயார் பண்ணலாம். தயார் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து மற்றவங்களும் கற்றுக்கிட்டு செய்யணும்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இதை.
6374619870.